magaram,
ஓம் விக்னேஸ்வராய நம. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நம. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சப்தமாதிபதி சந்திர பகவானின் வருகையினால் சகல நன்மையும் யோகத்தோடு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை, அதாவது 23/6/2024 முதல் 29/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி மகராசி என்பதே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற உங்கள் ராசிநாதன் சனி பகவானும், 3ஆம் இடத்தில் ராகு பகவானும், 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், 5ஆம் இடத்திலே மங்கள குரு பகவானும், 6ஆம் இடத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், அவரோடு செவ்வாய்க்கிழமை வரை புத பகவானும், 7ஆம் இடத்திலே புத பகவான் புதன்கிழமை அன்னைக்கு வர்றார். அடுத்து பாக்கியஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த வாரத்தில் சப்தமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 12, 1, 2, 3 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமமும் வேதியோ கிடையாது. அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அப்போ ஒவ்வொரு நாளும் சுபமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 23/6/2024 திதி தேய்பிறை துவிதியை திதியும் இரவு 7 மணி வரை பூராட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து திங்கட்கிழமை 24/6/2024 திதி தேய்பிறை திருதியை திதியும் மாலை 6 மணி வரை உத்திராட நட்சத்திரமும் மரணயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை 25/6/2024 திதி தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை 5 மணி வரை திருவோண நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள் அன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி. அடுத்து புதன்கிழமை 26/6/2024 திதி தேய்பிறை பஞ்சமி திதி மதியம் 3:30 மணி வரை அவிட்ட நட்சத்திரம் மரணயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை 27/6/2024 திதி தேய்பிறை சஷ்டி திதி மதியம் 2 மணி வரை சதய நட்சத்திரம் அன்றும் மரணயோகம் கூடிய நாளாக வருகிறது.
அடுத்து 28/6/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிரை சப்தமி திதி மாலை இரவு 7 மணி வரை. அதுக்கப்புறம் தேய்பிரை அஷ்டமி திதி வருகிறது. பகல் 12 மணி வரை பூரட்டாய நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட்டாய நட்சத்திரம். சித்தயோகம் கூடிய நாளாக அந்த தினம் அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 29/6/2024 திதி தேய்பிரை அஷ்டமி திதி மாலை 4 மணி வரையும், அன்று பகல் 11 மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரமும் அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகமும் மரணயோகமும் கலந்த கலப்பு பலனான அந்த நாள் தேய்பிரை அஷ்டமி திதியாக வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். நண்பர்களே, பொதுவாக பொருளாதாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மகர ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தனபாக்கியங்கள் லாபத்தை கொடுக்கும். இந்த கடன், நோய், வம்பு வழக்கு இவையெல்லாம் இருந்து சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு பிரச்சனையால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவோம் உங்களுக்கு, ஒரு விஷயம் முற்றினால் அது பிரச்சனைக்குரிய தீர்வாக அமையும்னு சொல்லுவோம். அது மாதிரி பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக சுமூகமான தீர்வு ஏற்படும் சொல்லுவோம் இல்லையா? அந்த வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகங்கள் உண்டு. பாக்யாதிபதியாகிய யோகத்தை தரக்கூடியவராகிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வரும் பொழுது இன்னும் பாக்கியங்கள் நிறைய கிடைக்க போகுது. அதனால் இந்த வாரத்தை பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கடன், நோய், வம்பு வழக்குகள் பிரச்சனையோடு சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான வாரம். ஏன்னா ஜீவனாதிபதியாகிய சுக்கிரபகவான் 6ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலாளர்களால் ஒற்றுமை கிடைக்கும், தொழிலாளர்களால் நன்மைகளை கிடைக்கும். சில சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதன் முடிவு சாதகமாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் பல நல்ல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட வியாபாரத்திலும், தங்க நகை சம்பந்தப்பட்ட வியாபாரத்திலும், கலைத்துறையிலும், விளையாட்டுத்துறையிலும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு சிரமங்கள் சற்று ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. பணிச்சுமைகள் அதிகரிக்கும். அவற்றையெல்லாம் புன்னகையோடு எதிர்கொண்டீர்களானால் பாதிப்பிலிருந்து நீங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகள் உங்களுக்கு கண்டிப்புடனும் சில விஷயங்களில் அதிக உரிமையும் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவற்றையெல்லாம் நீங்கள் நிதானமான போக்கை கடைபிடித்து நடந்து கொள்ளுங்கள். இது உத்தியோகஸ்தர் ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றீர்களானால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை மறுத்து நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா அது சில நேரங்களில் வெளியேறக்கூடிய சூழ்நிலைகள் கூட கொடுக்கும். ஏன்னா அட்டமாதிபதியாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கப்ப பிரச்சனை பிரச்சனையாகத்தான் மாறக்கூடிய வாய்ப்பு. அதனால் கூடுமானவரை விட்டு கொடுத்து செல்லுதல் நலமான ஒரு வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய மகராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை அடுத்த வாரத்தில் ஒத்தி வைத்துக் கொள்ளுதல் நிச்சயமாக நலன் தரும்.
உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். 6-8 தொடர்பு எப்பயுமே வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். அது குடும்பம் வர வயிறு சம்மந்தப்பட்டது, முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்டது, அல்லது வந்து பின்தலை சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைப்பிடிச்சு நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல யோகம் கொடுக்கும். அடுத்து பெண்களுக்கு சப்தமாதிபதியே உங்கள் ராசியில் அமரும் பொழுது கணவன் மனைவி உறவு அவ்வளவு திருப்திகரமாக இருக்கும். பாக்யாதிபதி அமரும் பொழுது இன்னும் பலமான யோகங்கள் கிடைக்கும். அவருடைய பார்வைக்கு ஒரு பலம் உண்டு. அதனால் கணவன் மனைவி உறவில் அந்யோன்யமும் திருப்திகரமான நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தாய் வழி தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். பலன்கள் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் வந்து தொழில் வியாபாரத்தில் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதிலையும் குறிப்பாக கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு, விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களுக்கு, அதே போல் ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பல யோகங்கள் வந்து இந்த வாரத்தில் வரனால அந்த பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். சுபமான மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுபமங்கள யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த வாரத்தை வந்து அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான உறுதியான விஷயங்களை நிலைத்தன்மையோடு எடுத்துக்கொண்டால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்கள். சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தின் கடைசி நாளில் அஷ்டமி திதி வருகிறது, தேய்பிறை அஷ்டமி திதி. காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். எல்லா நன்மைகளும் ஒரு சேர கைகூட இனிய நல்வாழ்த்துக்கள்.